ச்சே, அவனை மட்டும் விட்டுட்டு வந்துட்டோமேடா.
மச்சான் மட்டையா கிடக்குறான்டா.
யாரா வந்துருக்கா?
கருவாட்டுக்காரிட்டு இவங்க மட்டும் போயிட்டாங்க. வரட்டும், அவங்க
என்னடா
இவங்களுக்கு மட்டும் கருவாட்டுக்காரி மணக்கிறாளா? நம்மளை விட்டுட்டு
மொத்தமா காலி பண்ணிட்டான்.
மனுஷனாடா அவன்.
நம்ம சரக்கையும் சேர்த்து இவன் ஒத்தால அடிச்சிருக்கான்டா.
ரெண்டு நாள் ஆனாலும் இவன் போதையே தெரியாது போல இருக்கேடா. மேஸ்திரிட்ட என்னடா சொல்றது?
ரொம்ப முக்கியம்.
டேய், என்னடா பாத்துட்டீங்க? தூக்குங்கடா.
நடந்த விஷயம் மேஸ்திரிக்கு யாருக்கு தெரிய வேணாம்டா. அவனா கேட்டா சொல்லிக்கலாம், சரியா?
எப்படா என்ன விட்டுட்டு கருவாட்டுக்காரி நீங்க மட்டும் தள்ளிட்டு போயிட்டீங்க.
கருவாட்டுக்காரட்ட நாங்களா வரவேணான்னு சொன்னோம்.
உனக்கு தான் இடம் தெரியல.
ஏண்டா உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் உரைக்காத?
உரைக்காது.
ரைஸ் தானே சாப்பிடுறீங்க, இல்ல வேற ஏதாவது சாப்பிடுறீங்களா? நான்சென்ஸ்.
அவன் திங்கிறத சொல்றான்டா.
டேய், அவன் காதுல என்னடா ஓதுற? கொன்னே போடுவேன். பில்டிங் கட்டுறது என்ன பொம்பளை பிள்ளைகளுக்கு சடை போட்டு விடுற மாதிரி பிரிச்சு பிரிச்சு கட்டுறது நினைக்கிறீங்களா?
இல்லையா பின்ன?
ஸ்ட்ராங் பில்டிங் பிரிக்காம கட்டணும். கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கட்டிக்கிட்டு இருக்கோம். இங்க ஒருத்தன் எவனாவது ஒரு மூட்டை சிமெண்ட கூட லவட்டிக்கிட்டு போனாலும் பழி என் மேலதான் விழுகும். ஏன்னா என் நிலைமை அப்படி. இங்க பாருங்க, எந்த இலவ பண்ணாலும் இங்கே பண்ணி தொலையுங்கள்.
எந்த கருவாட்டுக்காரி இங்க வந்து ஆடுறேங்கிறா?
கருவாட்டுக்காரியா?
ஆமா.
ஏண்டா உங்க முகரக்கட்டைக்கு கருவாட்டுக்காரி கேக்குதா?
மாமா, கருவாட்டுக்காரிங்கிறதுக்காக கேவலமா பேசாத. ஒரு வாட்டி நீ வந்து பாரு, வாழ்க்கை பூரா வாசம் உன் மேலதான் வீசும்.
ஏண்டா நாத்த முடிச்ச பயல்களா, உங்களோட என்னையும் சேர்த்துட்டீங்களா? நான்லாம் நாடாண்ட பரம்பரை. ஏதோ என் போதாத காலம் உங்களோட மாரடிக்க வேண்டியது. உங்களெல்லாம் என்ன சொல்லியும் திருத்த முடியாது. எக்கேடு கட்டு போங்க. வேலைக்கு ஆளுக வர்ற நேரமாச்சு, புரிஞ்சதா? சும்மா ஊரை காத்த கருப்பணஞ்சாமி மாதிரி டெம்பரா நிக்காம குனிஞ்சு வளைஞ்சு பூசுங்க போங்க. என்னைக்கு கொண்டு வந்து 7:30 இழுக்க போறாங்கன்னே தெரியல. இன்னைக்கு தான் என் பென்ஸ் கரெக்ட் டயத்துக்கு வந்துருக்கு. வண்டி அனுப்பாட்டு, வண்டி அனுப்பாட்டு, எல்லாம் இறங்கி கீழே வாங்க. டேய் கழட்டி விடுறா, சீக்கிரம்.
பாத்து இறங்குங்கடி.
உங்களெல்லாம் வச்சு நான் கட்டடம் கட்டக்குள்ளேயே ஆயுசு முடிஞ்சிடும். ஏண்டா வேலுச்சாமி, பொம்பளை முன்னாடியே நின்னுக்கிட்டு இருப்பியா? சீக்கிரம் வர மாட்டியா? இறங்கி இறங்கி வாங்க. என்ன காலையில டீ காபி டிஃபன்லாம் முடிஞ்சா இனிமேல் தானா? சாப்பிட்டீங்கல்ல, கிளம்புங்க. விறு விறுன்னு வேலையை பார்க்கணும்.
அம்மாடியோ, எவ்வளோ பெரிய பில்டிங்.
இலசா ஒண்ணு வந்திருக்குடா டேய்.
என்ன பொண்ணுமா நீ புதுசா வந்திருக்கியா? பாத்து இறங்குறதில்ல. இரு, நான் எடுத்துட்டு வரேன்.
இல்லங்க பரவாயில்ல.
வா, மெதுவா இறங்கணுமா இறங்கும் போது.
எதுக்கு இப்ப அந்த பிள்ளை மட்டும் தனியா நின்னுகிட்டு இருக்கே? என்ன பாப்பா பக்கு பக்குன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க? ஒன்னும் கவலைப்படாத, கண்ணு பார்த்துச்சுன்னா கையை வேலை செய்யணும், புரியுதா? ஒரு 2-3 நாளைக்கு தண்ணியை மட்டும் புடிச்சு புடிச்சு ட்ரம்ல ஊத்து. அடுத்த 6 மாசத்துல பில்டிங்கே கட்டிடலாம். என்ன ஏன் கிளவிகளா, நேத்து பார்த்த சீரியலை பத்தியே பேசிக்கிட்டு இருக்குது. கொண்டு வந்து குடத்தை கொடுங்க. நீ போய் வாங்கிக்கிறியா இல்ல குடுகுடுன்னு ஓடி போய் நான் வாங்கிட்டு வரட்டா?
நானே போய் வாங்கிக்கிறேங்க.
நீயே வாங்கிக்கிறியா? சரி சரி.
மேஸ்திரிக்கு புதுசா ஒண்ணு பாத்துட கூடாத, உடனே ஹீரோ நினப்பு வந்துரும்.
பாத்துக்கிட்டே இருங்கடி, அடுத்த தீபாவளிக்கு நான் ஹீரோவா நடிச்ச படம் ரிலீஸ் ஆக போகுது.
வாங்கடி, அது ஒண்ணுதான் குறைச்ச.
அம்மா நான் ரெடி, நீ ரெடியா?
எல்லாம் ரெடியா இருக்கு.
என்ன ஆபீஸ்க்கு ரெடி ஆயிட்டே செல்லம்?
திங்கிறதுக்கு தான் ரெடின்னு சொன்ன கிழவி. ஓகேவா?
போங்க, நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன்.
சரிம்மா, நீ வா கிழவி.
இன்னும் விளையாட்டு பிள்ளையாவே இருக்கா.
திங்கிற சோறு செரிக்கிறதுக்கு ஏதாவது வேலை செய்யணும்ல.
ஐயோ, திங்கிறது கூட ஒரு வேலை தான் பாட்டி.
அடி போடி. ஒருத்தி.
மது, ஹாய் மது. ஹாய், எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் சூப்பரா இருக்கேன். வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
அம்மா, நந்தினி வந்திருக்கா பாரு. ஆமாண்டி, உனக்கு வீட்ல மாப்பிள்ளை பாக்குறதா சொன்னியே, என்னாச்சு?
இன்விடேஷன் கொடுக்க தாண்டி வந்திருக்கேன்.
ஏய், அப்படியா?
ஒரு நிமிஷம் இருடி.
சொல்லவே இல்ல. குடு குடு குடு.
இந்தாடி. எப்படி இருக்கு?
Wow, congratulations.
Thank you D. நல்லா இருக்காப்பா?
சூப்பரா இருக்கு.
இது அவரோட செலெக்ஷன்யா. நம்ம டீம்லயே உனக்கு மட்டும் தானே மேரேஜ் ஆகல.
நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லுமா, ஒண்ணுக்கும் பிடி கொடுக்க மாட்டேங்கிறா.
கேட்டல.
இப்ப என்னம்மா அவசரம்? இன்னும் 2 வருஷத்துக்கு என் பொண்ணு என் கூட தான் இருக்கட்டும்.
எங்க அப்பா தான் அப்பா தான்.
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல.
அருக மாட்டாதவன் 52 அருவா கேட்டானா.
என்னம்மா நீ எப்ப பார்த்தாலும் குத்தலாவே பேசிக்கிட்டு.
நீ வாடி.
பாட்டி இன்னும் அப்படியே தாண்டி இருக்காங்க.
ஐயோ, இந்த மேஸ்திரி வேலை பார்க்கறதுக்கு எங்கேயாவது போய் பண்ணி குட்டி மேய்க்கலாம்.
மாப்பிள.
டேய், காலையில எல்லாத்தையும் ஒன்னா தானே வர சொன்னேன், அவளை மட்டும் தனியா விட்டுட்டு வந்திருக்கீங்க. அவ புதுசு இல்லையா?
ஆமாய்யா, நாங்களும் புதுசா இருந்துதான் பழசா இருக்கிறோம்.
கவர்ச்சி கண்ணி நம்பிதா காலங்கத்தால என்ன பேசுறா பாரு, கொன்றுவேன். இவ எங்கேயா போய் தொலைஞ்சா?
மேஸ்திரி வேற திட்ட போறாரு, லேட் ஆயிடுச்சு.
யோ மாமா, நீ தேடிட்டு இருக்க பொண்ணு வருது பாரு.
எங்க? வா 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 மெதுவா வா.
ஏன் மாமா இப்படி பறக்குற? அப்படி என்னதான் அவகிட்ட புதுசா பாத்துக்கிட்ட?
எல்லா பொண்ணுங்களும் இவள மாதிரி ஆயிர முடியுமா?
ரொம்ப கோவமா இருக்காரோ?
ஏமா, என்ன வேலை நேரத்துல நீ பாட்டுக்கு கால் கடுக்க நடந்து போயிட்டு வர்ற? எங்கடா போயிட்டு வர்ற?
சாமி கும்பிட்டுட்டு வந்தேங்க.
ஏன் ராசி கன்னி ராசி, எனக்கு அடுத்த தடவை அர்ச்சனை பண்ணிரு.
எடுத்துக்கோங்க.
என்ன பிரசாதமா? பிரமாதம். என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நானே கால் டாக்ஸி பிடிச்சி உன்னை அனுப்பிச்சு வச்சிருப்பேன். போ போ, ஏறிக்க. டேய் ஒதுங்கடா, குளிக்காம பாப்பா அழுக்காயிர போகுது. உங்களுக்கு தனியா சொல்லுவாங்களா? ஏறுங்கடா வண்டியில.
ஏமாமா இவ்வளவு நேரம் டென்ஷனாவே பேசிட்டு இருந்தேன், இப்ப மட்டும் சிரிச்சுக்கிட்டே பேசுற.
டேய், டென்ஷனாவே இருந்தா உடம்புக்கு பிரஷர்.
ஓஹோ,
சிரிச்சுக்கிட்டே இருந்தா உடலுக்கு பிளஷர். ஏறுங்க. வர்ற வர்ற அந்த ஆம்பளை பயல்களை பார்த்தாலே எரிச்சலா வருது.
சேலை கட்ட முடியும்.
இப்ப போறது கட்டட வேலை இல்ல, கம்பெனி வேலை. இடையில காப்பி குடிக்கணும், பச்சி திங்கணும்னு வண்டியை நிப்பாட்ட சொன்னீங்கன்னா கொன்றுவேன்.
மச்சான் போனோன்னா சிமெண்ட் தான் வாயில பூசணும்.
மேஸ்திரி திட்டுவாரோ?
எவ்வளவோ பொம்பளைங்களை தொட்டிருக்கோம், ஆனால் இவ வருஷம் மட்டும் உடம்புலையும் மனசுலையும் ஏதோ பண்ணுவே. ஏன்? ஏ மச்சான், அவளை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எவ்வளோ பற்றி?
அதான்டா, இன்னைக்கு வேலைக்கு போன இடத்துல ஆசிட் பாட்டில் போட்டு அழுதுட்டு இருந்துச்சு அந்த பொண்ணு.
அந்த
மச்சான், அவ பேர் கூட
அஞ்சு எலி.
அஞ்சம்மாடா.
ஓ, அதான் இன்னைக்கு நீ வேலை கூட பார்க்க முடியாம அவளையே அணு அணுவா ரசிச்சிட்டு இருந்தியோ?
அப்படி இல்லடா, நல்லா வாழ்ந்த பொண்ணு மாதிரி தெரியுது. தெரியாம இங்க வந்து மாட்டிக்கிட்டாடா.
அவ உன்கிட்ட வந்து சொன்னாளா?
நான் அவட்ட பேசவே இல்லடா.
அப்புறம் என்னதுக்கு இந்த நொன்னம்?
ஏய், மச்ச கலையிட்ட வேலைக்கு வந்திருக்காளு, அந்த ஆளை பத்தி நமக்கு தெரியும்லடா.
டேய், நம்மள மாதிரியே மச்ச காலையும் ரூட்டு போறவன் தான். ஆனா அவன் இழிச்ச வேண்டாம்.
எப்படிடா சொல்ற?
இது வரைக்கும் வர்றவனுங்கள ஃபர்ஸ்ட் அவன் தான் ஆட்டையை போடுறதா நினைச்சிட்டு இருக்கான். ஆனா அவனுக்கு முன்னாடியே நாம ஆட்டையை போடுறோங்கிறது அவனுக்கு தெரியாது.
ஆமாண்டா மச்சான்.
அஞ்சம்மா விஷயத்துலயும் அதே தான். இந்த வாரத்துல நாம அவ்வளோ ஆட்டையை போடுறோம், அவனுக்கு எச்சல தான்.
நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காதுடா, நடக்கவும் விட மாட்டேன். அவ எனக்கானவன் என் மனசு சொல்லுது.
ஐயா, இன்னைக்கு உங்க ராசிக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும்னு பேப்பர்ல போட்டிருக்கியா?
என்னடா எல்லா பயிலும் வந்திருக்காங்க.
கையை இருக்குதுன்னு ஆளைய கணுமே. அதோ வந்துட்டாரே.
கால் தூசிக்கு பெறுவாங்களா இவங்க?
சார் வணக்கம் சார், வாங்க வாங்க.
நம்ம சாமி வந்துட்டார்ல.
என்னய்யா டெண்டர் ஓப்பன் ஆயிருச்சா?
இன்னும் இல்லை சார், இனிமேதான்.
வேற ஏதாவது நியூஸ் கிடைச்சிருக்காயா?
நீங்க கவலையே படாதீங்க, எனக்கு நல்லா தெரியும் இந்த டெண்டர் உங்களுக்கு தான். இந்த கமிஷனை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணீங்கன்னா.
மத்தவனை காட்டல 1% சேர்த்தே கொடுப்போம்யா.
அது போதும் சார் எனக்கு.
சந்தோஷமா இரு.
என்னய்யா எல்லா அலைக்கும் வந்துட்டானுங்க போல இருக்கு.
எவன் வந்தா என்ன, உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. ஐயா இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த எம்பி எம்பி மீசியை முறுக்கிட்டே பேசுவானே, அவனுக்கு கம்பி கூட சிக்க கூடாது, பாத்துக்கங்க.
பாத்துக்கோ பாத்துக்கோ.
இந்த டெண்டர் மதுமிதா பில்டர்ஸ் ஒதுக்கப்படுகிறது.
எல்லாம் லஞ்சம் கொடுத்து வாங்கியிருக்கானே ஐயா, ஒன்னும் கவலைப்படாதீங்க. இந்த டெண்டர் போனா போது, அடுத்த டெண்டர்ல அவனை மண்ணை கவ வைப்போம்.
பாப்போம் பாப்போம் என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
அப்புறம் என்ன?
வணக்கம் விருமாண்டி.
கேசவனை மீறி யாராவது இந்த டெண்டரை எடுக்க முடியுமா?
எல்லாம் தெரிஞ்சுதானே வரோம், வேற வழி.
ஏண்டா உன் தகுதிக்கே கவர்மெண்ட்ல ஆள் இருக்கும்போது என் தகுதிக்கு கவர்மெண்ட் என் கையிலடா. இந்த ஜென்மத்துல என்ன மீறி இந்த மாவட்டத்துல ஒரு வேலை எடுக்க முடியாதுடா. நீ
ஆணவத்துல ஆடாதடா. நீ நான் ஒரே லெவல் தான்டா படிச்சிருக்கேன்.
அஞ்சாவது கூட தாண்டல, IAS படிச்ச மாதிரியே பேசுறான் பாரு.
அந்தஸ்துலையும் பணத்திலையும் ரெண்டு பேரும் ஒரே லெவல் தான்டா இருக்கான். ஆனா ஆளுகளை வளைக்கிறதுல உன் கூட என்னால ஜெயிக்க முடியல. அது ஒன்ன மட்டும் வச்சு நீ ஜெயிச்சுக்கிட்டே இருக்க. இப்படியே போக விட மாட்டேன்டா. என்னைக்காவது ஒரு நாள் உன்னை மண்ணக்கவ வைக்கல நான் விரும்பாண்டி இல்லடா.
எப்பவும் நீ எனக்கு ஆண்டி தான்டா. இதுல சவால் வர.
மீசையெல்லாம் முறுக்கி ஒன்னும் பிரயோசனத்துக்காக சப்பாரிக்காரனை மாத்து எல்லாம் சரியா இருக்கும்.
வச்சுக்கிறேன். போச்சு.
நீ வாய மூடுடா.